செபியினுடைய புதிய தலைவரா Tuhin kantha pande அவர்களை நியமிச்சு பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை குழு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இதன் மூலமா இதுக்கு முன்னாடி தலைவரா இருந்த madhabi puri buch அவர்களோட பதவி காலம் நிறைவடைஞ்சு செபிக்கு புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இந்த Tuhin kantha pande யாரு, இவரோட பேக்ரவுண்ட் என்ன, இவரு முன்னாடி இப்ப என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். madhabi puri buch அவர்கள் கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதவி ஏற்கிறாங்க. அதை தொடர்ந்து மூணு ஆண்டுகள் பணியாற்றுறாங்க. இந்த மார்ச் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவங்களோட பதவி காலமும் முடிவடையுது. அதை தொடர்ந்துதான் செபிக்கு புதிய தலைவர் யாரை நியமிக்கிறது அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்தது. அதன் தொடர்ச்சியா தான் Tuhin kantha pande அவர்களை நியமிக்கிறோம் அப்படின்னு அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த Tuhin kantha pande யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவரு ஐஏஎஸ் அதிகாரியா பணியாற்றியவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒடிசா கேடர்ல இருந்து தேர்வாகி ஐஏஎஸ் அதிகாரியா பல முக்கிய பொறுப்புகள்ல இருந்திருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா Department of Investment and Public Asset மேனேஜ்மெண்டோட செக்ரட்டரியா கடந்த அக்டோபர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்வாகி தொடர்ந்து பணியாற்றிட்டு வந்திருக்காரு. அஞ்சு வருஷம் இந்த பொறுப்புல அவர் இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே துறையில அவர் பினான்ஸ் செக்ரட்டரியாவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி அவரை பினான்ஸ் மினிஸ்ட்ரியோட பினான்ஸ் செக்ரட்டரியாவும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட இந்த பதவி காலங்கள் முழுக்க நிறைய முக்கியமான விஷயங்களை அவர் பணியாற்றி இருக்கிறதா சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா இந்தியாவோட மிகப்பெரிய இன்சூரன்ஸ் நிறுவனமான லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் லிஸ்ட் ஆக்குறதுலயும் அவங்களோட லிஸ்டிங்கை மெயின்டைன் பண்றதுலயும் இவரோட பங்கு ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட தேசிய விமான நிறுவனமான Air India வை டாடா குழுமத்துக்கு விற்பனை செய்யறது அப்படிங்கிற ப்ராசஸ் ரொம்ப நாளா இழுபறியிலே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ராசஸை ரொம்ப சுமூகமா முடிச்சு வைக்கிறதுலயும் இவரோட பங்கு ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சூழ்நிலையில தான் இவர் செபியினுடைய தலைவரா பொறுப்பேற்க இருக்காரு. மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து இவருக்கான அப்பாயின்மெண்ட் வந்து தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் ஆர்டர்ல இவர் மூணு வருஷங்களுக்கு செபியினுடைய தலைவரா வந்து இருப்பாரு. அதை தொடர்ந்து நமக்கு தேவைப்பட்டது அப்படின்னா அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி காலகட்டத்துல செபியினுடைய தலைவரா இருந்தவங்கள மூணு வருஷத்துக்கும் மேலேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சோ அதே மாதிரி தேவை ஏற்பட்டா இவரை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இவருக்கு முன்னாடி செபியினுடைய தலைவரா இருந்த madhabi puri buch அவர்கள் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. குறிப்பா ஹிண்டன்பர்க் நிறுவனம் அவங்களோட ஆய்வறிக்கை வெளியிட்டதுல madhabi puri buch அவர்கள் மேலும் அவங்களோட கணவர் மேலும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அவங்களோட பதவியை அவங்க மிஸ்யூஸ் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்ல நிறைய மாற்றங்களை செஞ்சதாகவும் பங்குனுடைய விலைகள்ல இவங்க நிறைய வந்து குறுக்கிட்டதாகவும் அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இவங்களுக்கு அந்த எக்ஸ்டென்ஷன் கொடுக்கப்படுமா இல்லையா அப்படின்னு எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில இவங்களோட பதவிக்காலம் முடியும் போது எந்த எக்ஸ்டென்ஷனும் கொடுக்காம புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கிற ப்ராசஸ்ல இருந்தாங்க. கடந்த ஜனவரி மாசம் செபியினுடைய புதிய தலைவரா இருக்கிறதுக்கு தகுதியானவங்களாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோட்டிபிகேஷன் வெளியானதையும் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதை தொடர்ந்து பிப்ரவரி பதினேழாம் தேதியை லாஸ்ட் டேட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ள யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க பதிவு செய்யலாம். சரியான நபரை தேர்ந்தெடுத்து அமைச்சரவை குழு ஒப்புதல் வழங்கி செபியினுடைய தலைவரா நியமிப்போம் அப்படிங்கிற ஒரு நோட்டிபிகேஷனும் வந்திருந்தது. இதுல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, Tuhin kantha pande அவர்கள் செபியினுடைய தலைவரா நியமிக்கப்பட்டதுனால அவருக்கு மாத சம்பளமா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னும், இது போக அவருக்கான வீடு, கார் மாதிரியான பெனிஃபிட்ஸும் அவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்திய பங்கு சந்தையில இப்போ ஒரு கரெக்ஷன் நடந்துட்டு இருந்தாலும் கூட பங்கு சந்தையை ஒட்டி பங்கு சந்தை முதலீடுகள், ட்ரேடிங்ஸ் இதெல்லாம் ஒட்டி நிறைய ஸ்கேம்ஸும் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ண வேண்டிய கட்டாயம் செபிக்கு இருக்கு. ஸோ செபியினுடைய தலைவரா புதுசா பதவியேற்றுக்க Tuhin kantha pande அவர்களுக்கும் இந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது. இனிமே இவரை எப்படி ஒர்க் பண்ண போறாரு, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன மாதிரியான புதுசான ரெகுலேஷன்ஸ்லாம் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ettamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.